நீங்கள் அதனால தான் வந்து எல்லாருமே நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட யாருக்கும் நடக்கிறது இல்லை. நிறைய பேர் நல்லது பண்ணுறாங்க, நடக்கிறது இல்லை.
Correct, correct.
நிறைய பேர் அன்னதானம் பண்ணுறாங்க, நிறைய சாப்பாடு போடுறாங்க, நிறைய எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. திடீர்னு அவங்க ஆளே காலியாயிடுறாங்க, இழந்துடுறாங்க.
Correct.
அது அவங்களோட விதி. அப்போ விதிப்படி வாழ்க்கை நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த விதிப்படி நடக்கக்கூடிய வாழ்க்கையை அக்செப்ட் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டு இந்த தானம் தர்மங்கள் பண்ணும்பொழுது நம்மளுக்கு அந்த தன்மை அதிகமாகுது, வாழ்க்கை அணுகக்கூடிய பக்குவம் அதிகமாகுன்றதை எடுத்துக்கலாமே தவிர அந்த பக்குவத்துக்காக நம்ம அதெல்லாம் செய்யலாம். இன்னொரு விஷயம், நம்மளுக்குன்ற ஒரு மனிதம் இருக்கு இல்லைங்களா, அந்த மனிதம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்போ நம்ம நாயோ மிருகமோ கிடையாது. எனக்கு கெட்டது நடந்தால் நான் கெட்டது செய்யணுன்ற அவசியம் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, நான் என்னுடைய இயல்பான குணத்தை வெளிப்படுத்திட்டே இருப்பேன்னு சொல்லலாம். அந்த இயல்பான குணம் வெளிப்படுத்தும் பொழுது இவங்களுக்கு கெட்டது நடக்கிறதுக்கான சூழல்களில் வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கான சூழல்களை இவங்க ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
தவிர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கேன்சர் வருது.
கரெக்ட்.
அது என்ன பண்ணுச்சு? சிகரெட்டு குடிச்சா கேன்சர் வருங்கிறாங்க. குழந்தை எந்த சிகரெட்டு குடிச்சு, கர்ப்பப்பையிலையா குடிச்சு, வெளியே வரும்போதே கேன்சரோட வருது.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து விதின்னு தான் எடுத்துக்கணும். அப்போ குழந்தைகள் என்ன செஞ்சிச்சு? குழந்தைகள் யாருக்கும் எந்த தப்பும் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு எல்லா நோயும் வருதே. அப்போ அது எதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் நல்லது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏன்னா வாழ்க்கை பெருசு. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா இன்றைக்கோட வாழ்க்கை முடியலை, டெய்லி விடியுது, டெய்லி வாழ்க்கை போயிட்டே இருக்குது.
ம்.
இந்த வாழ்க்கை கடந்து போகிறது பெரிய பெரிய போராட்டம்.
சரி.
அப்போ இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்ம நல்லதோ கெட்டதோ பண்ணிட்டாலும் நம்மளுடைய மனசு இந்த மனசை தூக்கிட்டே ரொம்ப வருஷம் வாழணுன்றப்ப அந்த மனசு ஒரு குற்றம் இல்லாத மனசாக பாரம் இல்லாமல் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல மேம்போக்கான சிந்தனைகள் வச்சிருக்கும் போது லாங் லீவ் கொண்டு போகிறதுக்கு அந்த மனசு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதானே தவிர குரூரமாக இருந்தோம்னா வேகமாகவே நம்மளே வந்து ஒரு கில்ட்டிக்குள்ளே போயிடுவோம் அப்படின்றது புரிஞ்சுக்கணும்.
ஓகே.